அனைவருக்கும் வணக்கம். பச்சை பயிறு இது சாம்பார் செய்ய போகிறோம். தண்ணி தூரம் ஊற வச்சிடலாம். தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டு இல்லை மூணு நாள் நல்லா ஊற வச்சுட்டு ஒரு சாம்பார் செய்யலாம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஓகேங்களா? dry முருங்கைக்கீரை சாம்பார் தான் செய்ய போகிறோங்க. இது வந்து முருங்கைக்கீரை வந்து நம்ம ஊர்லேருந்தே ஒழிச்சிட்டு வந்தாங்க. நல்லா க்ளீனாக வந்து அப்படியே நிழல்லே போட்டு க்ளீனாக காய வச்சு வச்சுருக்கோம். அது சாம்பார் தான் செய்ய போகிறோம். ஏன் நீங்கள் dry முருங்கைக்கீரை செய்கிறீங்கன்னு கேட்காதீங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது முருங்கைக்கீரை ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் போது பச்சை வாங்கி க்ளீனாக செய்கிறாங்க, ஓகே. இப்போ வந்து இப்போ வெளிநாட்டில் உள்ளவங்க முருங்கைக்கீரை கிடைக்காத ஊரில் உள்ளவங்களாம் எப்படி முருங்கைக்கீரை சாம்பார் செய்யணும், இப்படி தான் செய்யணுங்க. ஓகேங்களா? இப்போ சிலருக்கு வந்து முருங்கை மரம் வீட்டில் இருக்கும், கிடைக்கும் கீரை. சில சிட்டிங்கில் கூட சில பகுதியில் கிடைக்கும், சில பகுதி கிடைக்காது. இந்த dry முருங்கைக்கீரை வந்து பவுடர் வந்து எப்பயுமே கிடைக்குங்க. இது வந்து விலை கொடுத்து வாங்க வேண்டியது இருக்கும். இப்போ நமக்கு வந்து ஃப்ரீ தான். இது வீட்டில் ஊர்லேருந்து மரத்துலேருந்து பறிச்சு வந்திருக்கோம். இப்போ ஒரு சாம்பார் செய்ய போகிறோம். வெளிநாட்டிலாம் பார்த்தீங்கன்னா அந்த முருங்கைக்கீரை வந்து கொஞ்சம் ரேட்லாம் ஓவர் தாங்க, கிலோ கணக்காக கிடைக்குது. ஆனால் கொஞ்சம் இப்போ ரேட்டு கொஞ்சம் ஓவர் காஸ்ட்லி தான். வெளிநாட்டிலேருந்து பார்க்கும்போது கொஞ்சம் விலை குறவாக தான் தெரியும். அந்த ரேட்டுக்கு இங்கே கட் பண்ண இந்தியாவில் கட் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் அதிகமாக தெரியும். ஆனால் அவங்க வெளிநாட்டில் வந்து முருங்கைக்கீரைலாம் கிடைக்கிறது இல்லைங்க. அங்கெல்லாம் வந்து நம்ம எல்லாமே ட்ரை தான். முருங்கீரை பெட்டலாம் சரி, முருங்கை சாம்பார் எது செஞ்சாலும் சரி, dry முருங்கீரை தான் கிடைக்கும். ஆனால் பச்சை கிடைக்க கிடைக்கிறது சான்ஸே கிடையாது. இந்த dry முருங்கைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளீனாக காஞ்சிருச்சு. கொஞ்சம் பொடியாக கூட ஆயிடுச்சுங்க. ஜ அதிகமாக காய்ந்தாலும் பொடி கூட ஆகிட்டு இருக்கு. இது வந்து ஒரு சாம்பார் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். பாருங்க, கருவேப்பிலை கருவேப்பிலையும் அவ்வளோதாங்க. சில ஊரில் வந்து ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை கிடைக்காது, காஞ்சி போன கருவேப்பிலை தான் கிடைக்கும். அந்த ஊரில் இது மாதிரி செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து பாருங்கள், பச்சை பயிறு ஒரு நானூறு கிராம் இருக்குங்க. இது நல்லா ஊற வச்சுருக்கோம். இப்போ இது வந்து இந்த பச்சை பயிறு, அடுத்து வந்து க தக்காளி வந்து க பாதி பேர் கட் பண்ணி வச்சுருக்கோம். தேவையான அளவுக்கு காரம், மிளகாத்தூளோ வேறு தூளாக சேர்க்க போகிறோம். மிளகா வந்து இப்போ சேர்த்துருக்கேன். மிளகா வந்து காரம் கம்மியாக இருக்குது, அதனால் அதிகமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைப்படுற அளவுக்கு காரம் சேர்த்துக்கலாம். காரமாக இருக்கிற மிளகா தான் கம்மியாக சேர்க்கலாம். இது காரம் கம்மியாக இருக்குது, அதிகமாக சேர்த்துருக்கேன். பூண்டு, கடுகலப்பு, அடுத்து எண்ணெய், கொத்தமல்லி, உப்பு, வெங்காயம், இவ்வளோ தாங்க. இதை வச்சு நம்ம புளி புளியோ மிளகாய் தூளோ எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. நீங்கள் தேவைப்பட்டால் புளி கூட சேர்க்கலாம். என் புளி புளி தேவையில்லை, அதனால நான் புளி சேர்க்கலைங்க. தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இந்த பருப்பு வேக வச்சு பருப்பு வந்து நல்லா ஊறி இருக்குங்க. இதில் போட்டாச்சு. அடுத்து பாருங்கள், தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாய் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு போட்டுடலாம். அதுக்கப்புறம் பாருங்கள் அந்த பூண்டு. ஓகேங்களா? இப்போ இவ்வளோ மட்டும் போட்டுடலாங்க. இப்போ இதை வந்து போட்டு நல்லா க்ளீனாக வந்து மூணு விசில் விட்டு நல்லா வேக வச்சு இதை எடுத்துடலாம். அதுக்கப்புறமா எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகே, கேஸ் பற்ற வச்சிட்டோம். நல்லா மூணு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். ஓகேங்களா? பாருங்கள், மூணு விசில் வரப்போகுது. மூணு விசில் வந்தோடனே இறக்கிடலாம் இப்போது. ஓகேங்களா? இறக்கிட்டு இதை கடைஞ்சிடலாம் இப்போது. ஓகே, மூணு விசில் வந்துடுச்சு. பாருங்கள், அந்த பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இதை வடிகட்டி க்ளீனாக அதை கடைஞ்சி எடுத்துடலாம். இதை இப்போ அந்த வடைச்சூடு சட்டியில் போட்டு க்ளீனாக வந்து வடிகட்டியாச்சுங்க. இப்போ இதை வந்து நல்லா வெந்திருக்கு. அது க்ளீனாக வந்து கரைஞ்சி எடுத்துடலாம். இப்போ இதை dry murungai keerai sambar தாளிச்சிடலாம். dry முருங்கைக்கீரை வந்து தாத்தர ரெடியாக இருக்குது. பாருங்க, பாத்திரம் வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் சூடாகட்டும். காஞ்சி கடுகு போட்டுடலாம். கடுகு பொரியட்டும். அது பொரிஞ்சு காஞ்ச கருவேப்பிலை போடலாம். ட்ரை கருவேப்பிலை ங்களா. நீங்கள் இந்த கீரை கடையிலுக்கு வந்து நீங்கள் காஞ்ச மிளகா இருந்தால் போடலாங்க. ஆனால் வீட்டில் பச்சை மிளகா இருந்தாலும் பச்சை மிளகா போட்டுருக்கோம். காஞ்ச மிளகா இருந்தால் கூட காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். நீங்கள் அடுத்து வெங்காயம் போடலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை இருக்குங்க. கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கலக்கி விடுங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். அடுத்து நம்ம வந்து கடைஞ்ச பருப்பு எடுத்து இதில் ஊற்றிடலாம். பாருங்க, பருப்பு வந்து நல்லா கரைஞ்சிடுங்க. கரைஞ்சிட்டு ஊற்றியாச்சு. அப்படியே வந்து நல்லா கலக்கிங்க. இப்போ வந்து முருங்கைக்கீரை வந்து dry முருங்கைக்கீரை இது வந்து நம்ம சுத்தமாக க்ளீனாக முருங்கைக்கீரை வந்து ஃபஸ்ட்லேயே வந்து நம்ம முருங்கைக்கீரை பச்சையாக இருக்கும்போது நல்லா கழுவிட்டு நல்லா க்ளீனாக வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். நல்லா வீட்டுக்குள்ளேயே காய வச்சு டஸ்ட்டோ தூசியோ வர்றது சான்ஸ்லாம் இருக்காது. இதை வந்து நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். ஓகே, இதை வந்து அப்படியே க்ளீனாக கொட்டிடலாம். அதில் அப்புறம் முருங்கைக்கீரை வந்து இதில் போட்டாச்சுங்க. இப்போ நல்லா கலக்கிங்க. தண்ணி வந்து இப்போ வந்து கட்டியாக தான் இருக்கும். நம்ம தண்ணி தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம் அதில். ஓகேங்களா? இது வந்து அந்த கட்டி தான் செஞ்சுக்கிறேன். முருங்கைக்கீரை சாம்பார்னால் வந்து தண்ணியாக தான் செய்வாங்க. நான் வந்து கொஞ்சம் கட்டியாக செஞ்சுட்டு இப்போ தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். எவ்வளோ தண்ணி வேணுமோ நம்ம அவ்வளோ தண்ணிகளை ஊற்றிக்கலாம். அதில் பாருங்கள் எவ்வளோ கட்டாக கட்டியாகிட்டு இருக்கு. நம்ம தண்ணி தேவையானாலும் தண்ணி ஊற்றிட்டு பாருங்கள், காரம் வந்து கரெக்டாக இருக்குங்க. உப்பு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு நல்லா ஒரு கல கலக்கலாங்க. அப்படியே வந்து குக்கர் மூடியை போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துட்டாலும் போதுங்க. இல்லை அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அப்படியே கொதிக்கணும். கொதிச்ச உடனே நம்ம வந்து இறக்கிடலாம். அதிக நேரம் வேகணும்லாம் அவசியம் இருக்காது. நல்லா க்ளீனாக வந்து பருப்புலாம் வெந்துட்டு இந்த முருங்கைக்கீரை வந்து dry முருங்கைக்கீரை அப்படியே போட்டதால் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்தால் போதும், கொதிச்சா போதுங்க. இல்லைனா ஒரு மூடியை போட்டு ஒரு விசில் விட்டு நீ தாராளமாக இறக்கிக்கலாம். ஆனால் சூப்பர் வந்து இந்த பச்சை பல்லையும் ரொம்ப ஹெல்த்தி இருக்குங்க. இந்த முருங்கைக்கீரை ரொம்ப அதிகமான சத்துக்கள் நிறைய இருக்குது. சத்துக்கள் நிறைய நிறைஞ்சிருக்கு. வைட்டமின்ஸ் சத்துலாம் நிறையவே இந்த கீரையில் இருக்குது. அது பச்சை கீரையாக இருந்தால் முருங்கைக்கீரையாக இருந்தால் பரவாயில்லைங்க. காய்ந்த இவ்வளோ கா காய்ந்த முருங்கைக்கீரையாக இருந்தால் பரவாயில்லைங்க. இந்த ம மருத்துவ குணம் வந்து அதிகமாக இருக்குங்க. அது வந்து கிடைக்கிற ஊரில் வந்து நம்ம பச்சை வைக்கிற நம்ம வீடு கடையிறதோ பெறதோ எல்லாம் செய்கிறோம். கிடைக்கிற இடங்களில் வந்து இது போல் ஒரு dry முருங்கைக்கீரை வந்து செய்வாங்க. ஆனால் அதுவும் நம்ம பச்சை முருங்கைக்கீரையோட dry முருங்கை வந்து வேறு விலை வந்து அதிகமான நம்ம காஸ்ட்லி தான் வெளி வெளிநாட்டுலலாம். ஓகேங்களா? ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டுங்க. காரம் வந்து கரெக்டாக போட்டிருக்கோம். புளி போடல. தக்காளி கொஞ்சம் அதிகமாக போட்டு புளிப்பும் கரெக்டாக இருக்குது, காரமும் கரெக்டாக இருக்குது. உப்பு தான் கம்மியாக வந்து உப்பு போட்டிருக்கோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்ச உடனே எடுத்துடலாம். ஓகேங்களா? பாருங்கள், இந்த ச முருங்கைக்கீரை கடையில் வந்து நம்ம மண்பானைக்கு மாற்றிட்டோம். ஓகேங்களா? வந்து நல்லா பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா குக்கர்லேயே வெந்தது. அதுக்கப்புறம் வந்து மண்பானையில் சேர்த்துட்டோம். ஏன் மண்பானையில் சேர்த்துன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மண்பானையில் வச்சிட்டோம்னா கெடாமல் இருக்கும், அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது நெய்யில் செஞ்ச மாதிரியே ஒரு டேஸ்ட் ஃபீலிங் வரும். அந்த அளவுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இது வந்து குறைஞ்சி ஒரு ரெண்டு நாளைக்கு இல்லை மூணு நாளைக்கு கூட சாப்பிட்லாங்க. இதில் ஒரு நாளைக்கு ஒரு டைம் சூடு பண்ணணும், அவ்வளோதான், வேறு எந்த வேலையும் கிடையாதுங்க. ஆனால் ஊசு அடிக்காது, கெட்டு போகாது, அருமையான டேஸ்ட்டில் அப்படியே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சாப்பிட்றத விட நாளைக்கு சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மறுநாள் சாப்பிட்டு பாருங்க, இன்னும் சூப்பரான டேஸ்ட் இருக்கும். நம்ம நெய்யில் போட்டு செஞ்ச மாதிரியே ஒரு ஃபீலிங் சூப்பராக அந்த நெய்யோட வாசனை கரெக்டாக தெரியும். நம்ம நெய்யெல்லாம் போடலாம், வெறும் எண்ணெய் தான் ஊற்றி தாளிச்சிருக்கோம். அந்த டேஸ்ட் வந்து அது மாதிரி தெரியுங்க. அதுலேருந்து கெடாமல் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், அருமையாக இருக்கும். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. உப்பு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. உப்பு தான் கொஞ்சம் பத்தாம உப்பு போட்டோம். லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி கொஞ்சம் போட்டு அப்படியே க்ளீனாக இறக்கிடலாங்க. ஓகேங்களா? அப்புறம் கொத்தமல்லி கொஞ்சம் போட்டாச்சுங்க. அப்படியே க்ளீனாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம டிக்காவும் நமக்கு பாருங்கள், இவ்வளோ டிக்காவும் ஆயிடுச்சு. முருங்கைக்கீரை கடையில், அதாவது dry murungai keerai kadaiyal. ஓகேங்களா? சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே சாப்பிடலாம். ஓகே, சூப்பரான டேஸ்ட்டில் சூப்பரான ஹெல்த்தியான பெனிஃபிட் ஹெல்த்திலாம் நிறையவே இருக்குது இதில். ஓகேங்களா? இப்போ இதை அப்படியே மூடி வச்சிடலாங்க. இவ்வளோ தாங்க முருங்கை dry murungai keerai kadaiyal ரெடி ஆகிடுச்சு. அப்படியே மூடி வச்சாச்சு. நம்ம ஆறந்து விடுவோம், நைட்டுக்கு சாப்பிட்றலாம். ஒரு ரெண்டு நாளில் மூணு நாள் வச்சுக்கலாம். அந்த பானையில் எதுவுமே கிடையாது, பிரிட்ஜே தேவையில்லைங்க. அப்படியே மண் பானையில் வச்சுக்கலாம். டெய்லி ஒரு டைம் சூடு பண்ணணும், அவ்வளோதாங்க. சூடு பண்ணிட்டு அப்படியே வச்சிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் வந்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு ஒரு நிறைய ஷேர் பண்ணுங்கள். இந்த முருங்கையில் வந்து அதிகமான பெனிஃபிட்ஸ் நன்மை நிறையவே இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. கம்மியாக கீரையிலே சிறந்த கீரை, சத்துள்ள கீரைனா இந்த முருங்கைக்கீரை தான். அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் dry முருங்கீரை தான் செஞ்சு சாப்பிடல. முருங்கீரை கிடைச்சா ஃப்ரெஷ்ஷாகவே முருங்கீரை பச்சையாக சாப்பிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. பச்சை பேசின பொ கூட்டு பொருள் துவையல் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் வந்து முருங்கை dry முருங்கீரை வாங்கி கடைங்கள்லாம் கிடைக்குது. அதே மாதிரி வெளிநாட்டில் நிறையவே கிடைக்குது. ஆனால் ரேட்டு காஸ்ட்லி தான். ஓகேங்களா? இதே போல் செஞ்சு சாப்பிடுவாங்க. அதே இந்த பச்சை முருங்கை மரத்தில் போட்டு செஞ்சாலும் அதே சக்தி தான் இருக்குதுல்ல. இல்லை ட்ரை செஞ்சாலும் அதே பெனிஃபிட்ஸ் ஹெல்த்தி இருக்கவே இருக்குது. எதுலேயும் குறைபாடு கம்மி இருக்காது, அருமையான டேஸ்ட்டில். ஓகேங்களா? நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் முருங்கை dry முருங்கீரை வந்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்றதை அவசியம் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே வாஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகேவா?